ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான் பார்க்க போறீங்க. அந்த சர்ப்ரைஸ் உங்களுக்குமே இருக்குது. அது வந்து வீடியோக்குள்ளே பாருங்கள், எப்படி தமிழில் பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம இன்ட்ரோவில் கொஞ்சம் சர்ப்ரைஸாக கொடுக்கணும். பாப்பாங்களை பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட பெட்ரூமில் வந்து வச்சு லாக் பண்ணிட்டோம். சர்ப்ரைஸ் ஏன்னா பீரோக்குள்ளே இருக்குது. நம்ம எதிர்பார்த்த ஒரு பெரிய விஷயம் நம்ம கைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. சரி, ரொம்ப நேரம் பேச வேணாம். பாப்பாங்களோட ரியாக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஏன்னா இதுக்காக பாப்பாங்க தான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கதவை திறந்துட்டாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பீரோ இல்லாமல் விளையாட எடுப்பேன். என் புருஷன் பெரிய
கட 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 கட.
தமிழ் பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கும்ல.
ஓகே ரைட்டா.
வந்துருச்சு. இதை வந்து பாப்பாங்க தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, எப்பம்மா நமக்கு வரும் வரும் வரும்ன்ட்டு. கரெக்டாக நம்ம சுமதி வீட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு அடுத்த நாளே வந்துருச்சு. நம்ம வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பாப்பாங்களை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். நைட்டு தான் எடுக்கிறோம், ஏன்னா ஒரு காலைல ஸ்கூல் போயிடுறாங்க, எடுக்க முடிய மாட்டேங்குது.
ஆமாம்.
சப்பரமா.
சரி, நான்
அவங்க எங்கே இருக்காங்க?
உள்ளே இருக்காங்க. அவங்க கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிடலாமா?
ஆ, போ போ போ, போ. என்ன பண்ணுறாங்க அவங்க?
கண்ணை மூடி. பாப்பா
கண்ணை மூட சொல்றியா?
அண்ணா எல்லாம் பண்ணிட்டு
படுத்து சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸ்.
கண்ணை மூடிக்கோ.
கண்ணை மூடிக்க.
கண் இப்படிதான் மூடுவீங்களா? கண்ணை திறந்துக்கிட்டு. ஏய், ஏமாத்தக்கூடாது.
என்னது?
சரி, ஃபர்ஸ்ட் கெஸ் ஏங்க?
வேணாம் வேணாம்.
முட்டாயா?
கண்ணை மூடுமா?
சரி, கண்ணை மூடி.
கண் திறக்கூடாது, கண் திறக்கூடாது.
என்னது? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பாப்பாங்கிட்ட ஒரு ஒரு இது கேட்கலாம், கெஸ் கேட்கலாம். ஆ? சரி ரித்திகா, ஒரு நிமிஷம் அப்படிங்கிற.
ஹார்டின் ஷேப் நடுவுல.
இல்ல, என்னவா இருக்கும்? நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயம். சாக்லேட்டா? என்னது?
Diamond silk.
சரி ஓகே. சரி கண்ணை மூடுங்க, உங்களுக்கு நாங்க கொண்டு வந்தே கொடுக்குறோம். எங்க ரித்திகா ஏமாத்துது.
அப்பா நல்லா கண்ணை மூடணும்.
ஏமாத்துறாங்கங்க கண்ணை திறந்துக்கிட்டு. ஏய்.
அந்த க்ளோஸ்ல தான் வச்சிருக்கேன்.
ஆஹாஹாஹா. இல்ல, அப்படியே கண்ணை மூடிட்டுருங்க. எங்க நான் வரட்டுமா? எங்க ஒரு டவலை போட்டு. ஏ, அது பாப்பாங்க டைம் பிரிக்கட்டும். பாப்பாங்க கையில், அதனால தான் நானே பிரிக்காம வச்சிருக்கேன்.
பிரிச்சு கொடுக்கணும், அப்படியே கொடுக்கணும்.
நீ கொடு, அப்புறமா பிரிச்சுக்கலாம். நான் ஏன் உனக்கு குசு குசு. ஏய், கண்ணை மூடுங்க பாப்பா. அப்புறம் இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸே நம்ம எப்பயுமே பண்ண மாட்டோம். சர்ப்ரைஸே நாங்கள் வந்து நல்லா டைட்டாக மூடணும். சோபி ஏமாத்தக்கூடாது சோபிமா.
1 2 3 சொல்லி 3 சொல்றியா?
என்ன சொல்றது?
1 2 3 சொல்லி கண்ணை திற சொல்லு.
சரி.
நீ வந்து கேட்கற. ஆ
1 2 இரு, 3 சொல்றப்ப ஓப்பன் the டோருங்கிற மாதிரி.
ஓபன் பண்றதா?
ரெடியா? நான் தான் உங்கட்டும்.
இந்த சைடு விட.
1 2 3.
ஏய் என்னது?
ரெண்டு பேரும் ஓபன் பண்ணுங்கடி தங்கங்களா.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
அப்ப ஏற்கனவே நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க.
ஆ இன்னும் பண்ணல, ஓப்பன் என்ன பண்ணல, என்ன பண்ணல.
இல்லையே, நாங்க ஓப்பனே பண்ணல. நாங்க ஓப்பனே பண்ணல. நம்ம ரெண்டு பேர் 3 பேர் உட்காந்துக்கலாமா எல்லாருமே?
ஆ
பொறுமை பொறுமை பொறுமை. ட்ரைபாட் எடுத்து வைங்க. இருமா, நாங்களும் வந்துடுறோம். எப்படி என்ன சபி?
சரி, நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்க.
இல்ல இல்ல, நம்ம 4 பேர் உட்காரலாம்.
இருக்கிற ஜாலியில கட்டே பண்ணி விட்டுட்டேன்.
நாங்க வந்து ஓபன் பண்ணவே இல்லை. 2 நாள் ஆச்சு இல்லைங்க? 2 டேஸ் ஆச்சா?
ம் ஆ
2 டேஸ் ஆச்சு. நீங்க ஸ்கூல் போய்கிட்டு உங்களுக்கு டைமே இல்லை. சபி எவ்வளோ ஹாப்பி?
All because of you. Thank you guys.
Wait பண்ணுங்க, நாங்களும் வந்துடுறேன் ஜாயின் பண்றதுக்கு. உங்களுக்காக நாங்க பாரு செல்லோ டப்பு கூட ஓபன் பண்ணாம இருந்தோம்.
அப்படியா? நான் சேலத்தை ஓபன் பண்ணிட்டேன்.
ம்
சரி ஓகே. பாத்தீங்கன்னா நமக்கு ஃபைனலா கோல்டன் ப்ளே பட்டன் வந்து வந்துருச்சு. ஆனா அது பெருசா இருந்துச்சுல்ல மத்தவங்களுக்குலாம். இதுக்கு முன்னாடி செட்டப்.
இல்லை இல்லை, பெருசாக இருந்தாலும் சின்ன இந்த சைஸ் இருந்தால் அழகாக இருக்கு.
இப்போ வந்து நம்ம சில்வர் பிளே. சரி ஓகே, முதல்ல ஓபன் பண்ணிடலாம்.
ம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள என்ன எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியல.
நாங்க வந்து ஓப்பனே பண்ணல இப்ப வரைக்கும். பாப்பாங்க தான் ஓபன் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை மட்டும் ஓபன் பண்ணி தரமா? ஒரு ஆர்வம் வேணும்ல, பொறுமையா ஓபன் பண்ணும்.
ம்
பொறுமையெல்லாம் எனக்கு பொறுமையே இல்லம்மா.
எனக்கு பொறுமையே இல்லை மாமா. இருங்க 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 இரு, இந்த சைடு ஓபன் பண்ணலாம்.
ம்
இதுக்கு மட்டும் எனக்கு பொறுமையே இல்லை.
அப்படியே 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 ஒரு சைடு எடுத்து வச்சிடல, அப்படியே இரு.
இதுக்கு மட்டும் டக்கு டக்குன்னு ஓபன் பண்ணுவேன்.
ஆ
சரி ஓகே, இந்தாங்க. பாப்பாங்க கையில ஓபன் பண்ணிட்டோம்.
அப்படியே இந்த சைடு அப்படியே எடுமா. ஆ
எப்படி இருங்க.
இங்க கொடுங்கம்மா.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு
ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ணுங்க.
வா
துர்கா காந்தி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, இன்னொரு ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க.
துர்கா காந்தி. இங்க கொடுங்க, கொடு, இதை கொடுங்க.
இப்ப கடைசியா நம்மளோட
இரு இரு, இதை மட்டும் எடுங்க. பொறுமையா பொறுமையா அப்படியே காமிங்க.
கோல்டு ப்ளே பட்டன் வந்துடுச்சு. சூப்பர். இப்படி
இதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கோம்.
ம்
இந்தாங்க.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. அம்மாடி, ஒரே நிமிஷம் கொடுங்க.
உட்காந்தாவே தெரியும்.
எவ்வளோ ரெண்டும் ஒரே ஹைட்ல இருக்க பார்த்துக்கிறேன்.
ரெண்டும் ஒரே தான்
ரெண்டும் ஒரே சைஸ் தான். ஆ
ஆனா இது கொஞ்சம் குண்டா இருக்கு, அது கொஞ்சம் ஒல்லியா இருக்கு, அவ்வளவுதான்.
ம்
அப்படி சொல்லிக்கலாம்.
ஐ, நல்லா.
பிரெத் இதில் பெருசாக இருக்குது, அதில் பிரெட்டு குட்டியாக இருக்கு, அவ்வளோ.
இங்க பாரு, எங்க நீங்க உங்க சேனலுக்கு வாங்குற போறோம்.
ஏன் ரித்திகா சோபிகா இல்ல? ரித்திகா சோபிகா இல்ல?
For passing 1 million subscriber.
How
Durga அங்க பாரு, துர்காவுல பாதியும் காந்தியில பாதியும் தான் நீங்க ரெண்டு பேர்.
அது எப்படி?
ம்
ஆமா தானுங்க?
Present Durga Gandhi.
எங்க ரெண்டு பேரோட அடையாளமே நீங்க ரெண்டு பேர் தான்.
ஆ, எனக்கு தெரிஞ்சிருச்சு. ராஜீவ் காந்தி, துர்கா. எங்க நீங்க ரெண்டு பேர் பார்க்க ஒரே மாதிரி இருக்கோம், நாங்க ரெண்டு பேர் பார்க்க ஒரே ஒரு மாதிரி இருக்கோம். அதனால பேர் ஒரே மாதிரி ஆயிடுச்சு.
கோல்டு பிளே பட்டன் கண்ணாடியில தான் இனிமே கண்ணாடி போடணும். எவ்வளவு ஹாப்பி சோபிமா?
மா, சொல்ல முடியல,
So much, so much, so much, so much, so much.
சொல்லிரு, பரவாயில்ல.
சொல்ல முடியல.
இல்ல பரவாயில்ல சொல்லிரு.
கேமரா கிட்ட காட்டிடு, தூரமாக காட்டுது.
இந்தாங்க நீங்க பாருங்க.
ஆ
எனக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா இருந்த ஒரே மனுஷன் எங்க வீட்டுக்காரர் தான்.
ம்
நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு?
ம்
அது ஒரு மாதிரி சொல்ல முடியாத ஒரு ஹாப்பி. பாப்பா மாதிரியே சொல்ல முடியல, சொல்ல முடியல.
1 million people நம்மளுக்கு வந்து நமக்கு தெரிஞ்சுவாங்க.
நம்மளோட ஃபேமிலி.
ஓகே, காட்டிட்டு நல்லா இருக்கு.
ம் பேசிக்கிட்டே போ காமிங்க.
ம் ஓகே, இந்த கதை கரெக்டாக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம் ஓகே, நான் நீ காட்டு, தெரியும் பார்க்கலாம். நீ காட்டு, நான் தெரியாது பார்க்கலாம் கரெக்டாக.
ஆ சரி. இது ஒரு மாதிரி அடுத்தது
ம்
கோல்ட் டைமண்ட்,
டைமண்டை நோக்கி நம்மளோட பாதை செல்லுது. ஏமா
டைமண்ட், இந்த டைமண்ட் வந்துடணும்.
அடுத்தது
அதனால உங்க சப்போர்ட் வேணும்.
சில்வர் வாங்குறப்ப எல்லாரும் கோல்டு வாங்கினாங்க. ஸ்ட்ரைட்டா அம்மா டைமண்டுக்கு 1 கோடிமா, 1 கோடி அப்பு.
1 கோடி தான். நீங்க அப்படி டக்கு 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 பிடிங்க வந்துடுவீங்க.
டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அசால்ட்டா வாங்கிடலாமா? அதுக்கு நம்ம நிறைய உழைச்சி நிறைய வீடியோ போடணும்.
ஆமாம்,
நம்ம எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து வீடியோ போட்டா, நம்ம ஃபேமிலியா சேர்ந்து வீடியோ போட்டா
சோசியல் அவார்ட்ஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. 1 கோடி, 1 லட்சம், 2 கோடி, 3 கோடியே போய்க்கலாம் நம்ம.
அடுத்தது முன்னேறலாம், சேர்ந்து முன்னேறலாம். என்ன பண்ணலாம்?
கண்டிப்பா.
அழுகுது புள்ள வேற. கமெண்ட் இருக்காங்க, கமெண்ட்.
ஆவுன்னா ஆனந்த கண்ணீர் வந்துடுது. உண்மையிலே கண் தண்ணி வருது.
ஏய் அழுகுதுங்க பாப்பா.
சரி, அதுக்கு பேர் இதுதான் ஆனந்த கண்ணீர்.
சரிம்மா, அம்மா குத்து. ஆ சரி சரி சரி. அடுத்து நம்ம கோல்டு இது டைமண்ட் வாங்குறோம். தங்க மிட்டாய். சரி சரி, பிடிச்சிருக்கா?
ம்.
நாங்க வந்து இதுக்காக ரொம்ப நாள் எப்படா 1 மில்லியன் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணோம்.
ம்
ஏன்னா இவங்க 2 பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஏங்க அம்மா நமக்கு எப்பமா கோல்டு பிளே பட்டன் வரும், எப்பம்மா எப்பம்மா, பொறுங்கம்மா வந்துடும்.
ஆமாம்,
ஆனா இந்த ஒரு வருஷத்துல வந்துருச்சுல.
டக்குனு வந்துச்சு போன.
நாங்க 1 லட்சத்துக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எத்தனை வருஷம், 2 வருஷம் ஆயிருக்குமா?
ம் ஆ 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆயிருச்சு. அதுவே எங்களுக்கு 1 மில்லியன் வர்றதுக்கு பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல வந்துட்டோம். அதுக்கு எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான்.
ம் சப்போர்ட் தான்.
நிறைய நாங்க வீடியோ போட்டோம், நீங்க நிறைய பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. ஆனா நாங்க எங்களோட அச்சீவ்மெண்ட்டே என்ன இருந்துச்சுன்னா, கை கிழிச்சிருவா, அச்சீவ்மெண்ட்டே என்ன இருந்துச்சுன்னா பாப்பாங்க கையில இந்த கோல்டு பிளே பட்டன் வாங்கி அவங்க கையில கொடுத்துடணும். அதனால தான் நாங்க ஓப்பன் பண்ணல. பாப்பாங்க அது ரொம்ப ஹாப்பி ஆவாங்கன்னு எங்களுக்கு கண்டிப்பா தெரியும். பசங்க கூட, பசங்களுக்குலாம் நாளைக்கு காமிச்சிடலாம்.
ஆ அப்படியா கேட்டாங்களா?
பசங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க அன்னைக்கு கூட. அன்னைக்கு நம்ம 1 மில்லியன் கேக் வெட்டோம்னு சொல்ல, எப்ப ஆண்டி கோல்டு பிளே பட்டன் வரும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல காமிச்சிருவோம்.
கேக் வெட்டணும், கேக் வெட்டணும். ஆமாம்,
அம்மா, எப்பமா இது கேக் வெட்டுறது?
மா கேக் வெட்டியாச்சு.
1 மில்லியனுக்கு கேக் வெட்டியாச்சுமா?
ஒன் ஆமால.
அடடா, ஷார்ட்ஸ்ல எடுக்கவே இல்ல.
எடுக்கலாம், எடுக்கலாம்.
கோல்டு பிளே பட்டன், இவ்வளவு பெரிய கோல்டு. இத வந்து யாரோ ராஜா அண்ணா தான் சொன்னான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா.
அவங்க வீட்டுக்கு வர பசங்க எல்லாம் வந்துட்டு, இல்ல இல்ல பசங்க எல்லாம் வந்துட்டு இதுக்குள்ள கோல்டு வச்சிருக்கீங்களா?
பெருசா இருக்குன்னாங்களா? ஆ. ஆ. கோல்டா?
ஆமாடா உள்ள கோல்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னாராம். எல்லா வீட்லயும் பார்ப்போம், எல்லா யூடியூபர் வீட்லயுமே பாத்தீங்கன்னா இது இருக்கும். அது பாக்குறப்ப நம்ம வீட்டுக்கு எவ்வளவு வரும் எவ்வளவு வரும்னு சொல்லி மனசுலயே சொல்லிக்கிட்டு ஒரு ஆசை இருந்துச்சு.
ஆமா, ஒருத்தவங்க கிட்ட டைமண்டே இருக்கு.
ஆமா.
அப்புறமேட்டு டைமண்டுக்கு அப்புறமேட்டு இந்த சிம்பிள் வந்து லைட்டா இப்படி இருக்கும். அப்புறமேட்டு அதுல ரெட் இருக்கும்.
ஓஹோ, இந்த மாதிரி
ஆ இல்ல, இந்த மாதிரி. ஆனா இதை விட இப்படி இதுல ரெட்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னாங்க, நம்மளை வந்து அடுத்தது வந்து டைமண்ட் வாங்குங்கன்னு சொல்றாங்க போல.
ம் ம்.
ஷேர் your ரெக்கனிக் என்னங்க சொல்லுவாங்க, உங்களை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு all team purchase the person creator award.
ரெகக்னைசேஷன்.
Creator award நம்ம கொடுத்துருக்காங்க கோல்டன் பிளே பட்டன்ல. அவார்டு நீங்களா, நாங்கள் வாங்குற அவார்டு அடுத்த அவார்டு தான். ஃபர்ஸ்ட் அவார்டு பார்த்தீங்கன்னா சில்வர் பிளே பட்டன், ரெண்டாவது அவார்டு பார்த்தீங்கன்னா கோல்டு பிளே பட்டன்,
கோல்டு.
அம்மா,
எங்களோட மூணாவது அவார்டு பார்த்தீங்கன்னா டைமண்டா தான் இருக்கும்.
டைமண்டா தான் இருக்கும்.
எனக்கு நான் ஏதாவது பெருசா சாதிக்கிறப்பதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவார்டு வாங்கணும். இதுல 1 மில்லியனு, 1 கோடி, 1 லட்சம் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஒரு பெரிய விஷயம்.
ம்.
ஒரு நம்ம ரொம்ப உழைக்கணும், அப்பதான் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நமக்கு வரும். இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்கு. நிறைய பேர் இது கூட பார்த்து சொல்லுவீங்க, என்ன வீடியோ தானே போடுறீங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
முடிஞ்சா ஒரு கண்டென்ட் மட்டும் நீங்க சொல்லுங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு மண்டை வலி வந்து நமக்கு வந்து சரியான இதாயிரும். அதனால இப்ப நிறைய பேர் யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு கேக்குறீங்களா, அவங்க எல்லாருமே என்ன சொல்றேன், யூடியூப்லயே நம்ம எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுங்கிறது இன்னும் நிறைய பேர் வாங்க, நிறைய யூடியூப் வீடியோ போடுங்க.
ஆமா.
நாம அடுத்தடுத்து நம்ம லெவல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். யூடியூப் பாத்தீங்கன்னா ஒரு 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 கோல்டு முட்டை தான், உண்மையாலுமே ஒரு தங்க முட்டை தான். அதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து இதெல்லாம் பொறாமையே பட மாட்டேன்.
அப்ப சில்வர்னா
இவங்க வந்துட்டா நமக்கு வந்து ஆப்போசிட்டா இவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் நான் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா என்னோட எஃபெக்ட் என்ன, என்னோட உழைப்பு என்னன்னு சொல்லி நான் காமிச்சிட்டு தான் இருப்பேன். புதுசா வரவங்க அவங்களோடது காமிச்சு அவங்க முன்னேறிட்டு போனா அது சந்தோஷம் தான். அதனால நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா வாங்க.
அம்மா அம்மா, சில்வர் பிளே பட்டன் வந்த உடனே யாராவது உட்காரும்போது இப்படி திரும்பி பார்த்தா சில்வர் பிளே பட்டன் இருக்கு.
ம்
இப்போ கோல்டு பிளே பட்டன் எங்க வைக்கிறது?
இனிமே
டைமண்ட் பிளே பட்டன்.
இங்கதான் வைக்க போறோம்.
அப்ப டைமண்ட்
ஆ.
அது அங்கதான். அதுக்குள்ள வேற நம்ம புது வீடு கட்டிடுவோம். எனக்கு ஒரு நம்பிக்கை, வீடு சீக்கிரம் கட்டிடுவோன்ட்டு. இந்த நிலமே வாங்கல.
ஆமா
இதுல இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறமா என்ன கொடுத்துருக்காங்கம்மா, ஒரு நமக்கு வந்து ஒரு யூடியூப்ல இருந்து
வஷி
ம்.
ஏதோ சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க.
சர்டிஃபிகேட். ஆ.
இவர் யார் தெரியுமா? நீல் மோகன், YouTube CEO.
On your
அவர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு போல.
சிஓ.
subscriber including
One mission one channel and one more thing.
1 million subscriber congratulation. You may அம்மா, ஒரு நிமிஷமா. You may have start. அது படி, படிக்க சொல்லி.
இது you may have started with just a few viewers, but your voice, passion, and creativity have now touched the
Creativity.
People.
Live.
Lives of people around the world. And the community you are built and enriched by the stories you are shared as you bring people together. To honor this
Millions, we are proud
we are proud to present you with the Gold Create Award. We hope this special Recognition will remind you how much you mean to so much, so Every day you are
Recognition. So many. Refilling how content is created.
refilling how content is created And watched, one voice and one video at the time. It's a privilege to be part of your journey. We can't wait to see what you do next. Your
அவங்க அதான் சிஇஓ வந்து சைன் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன சொல்லிருக்காங்க? தமிழ் சொல்லு, இங்கிலீஷ்ல படிச்சுட்டேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சிம்பிளா இதை வந்து நீங்க சிம்பிளா வந்து ஸ்டார்ட் பண்ணது இப்போ 1 மில்லியன்ல வந்து நிக்குது. நீங்க இன்னும் நிறைய யோசிச்சு நிறைய வீடியோ போடுங்கன்னு சொல்றாங்களா? அதானே இருக்கும், அப்படிதான் இருக்கும். நமக்கு புரிஞ்ச மாதிரி நம்ம ஏத்துக்கணும் இது அப்படின்னு சொல்லி அந்த சிஇஓ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காரு. அடுத்தது அவர் கையால நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் ப்ளே பட்டனை வாங்குறோம். டார்கெட்டு எத்தனை வருஷம்?
சூட்
எத்தனை வருஷம் டார்கெட் வைக்கலாம்?
ஒரு 2 இயர்ஸ்.
ஓகே, 2 வருஷம்.
2 இயர்ஸ்லாம் வேணாம்.
2027ல கோல்ட் சில்வர் பட்டன் தான் உங்களுக்கு வரும்.
சில்வர் இல்லம்மா.
Gold, diamond.
Gold, ஐயோ, டைமண்ட்.
சில்வர் வரும். என்னோட இன்னும் துர்கா லைஃப் ஸ்டைலுக்கான சில்வர் வரும். வைக்கிறோம். இதுல ஒரு கூட்டல் கழுத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கு. முடியும் நம்மளால? சொல்லுங்க, முடியும். டைமண்ட் ப்ளே பட்டன் வாங்குறோம்.
எல்லாரும் கை வைங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க பாருங்க நம்மளோட ப்ளே பட்டனை. கேமரா பக்கத்துல காமிச்சிருக்கேங்க.
அம்மா, இதுல இருந்து பார்த்தா அதுவே பக்கத்துல தெரியுது அந்த போட்டோ.
ஏங்க, இங்கிருந்து பார்த்தா பளபளன்னு தெரியுதுங்க.
இல்ல, அதுல பளபளன்னு இருந்தது, இதுல எல்லோவா தெரியுது.
திரும்ப
ஓகேங்க, பாருங்க. இதுல வந்து presented to Durga Gandhi for passing 1 million subscriber YouTube அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கோல்டு ப்ளே பட்டன் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு இம்ப்ரூவ் அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போகிற விதமாக கோல்டு ப்ளே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்குறதுக்கு மொத்த காரணமும் கால்வாசி நாங்கள், முக்காவாசி நீங்கள். ஏன்னா எங்களோட உழைப்பு இருக்கு. ஏங்க, எங்களோட உழைப்பு நாங்கள் போட்டனால தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் அடுத்த அடுத்த நாள் யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் இறக்குறனால தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த கோல்டு பட்டன் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப
நன்றி.
அடுத்து டைமண்டுக்கு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
துர்கா லைஃப் ஸ்டைலுக்கு சில்வருக்கு கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க. ஒன் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 10K வர போறோம் துர்கா லைஃப் ஸ்டைல்ல. அடுத்தது சில்வர் ப்ளே பட்டன் பார்த்தீங்கன்னா அதுல வாங்குறோம்.
10K?
வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்றோம். என்னமா?
10Kவா?
10,000 பேர் வர போறாங்கம்மா அம்மாவோட ஐடிக்கு.
சில்வரா?
1 லட்சம் வந்தாதான் சில்வர். இனிமே நம்ம குடும்பத்துல ஆறு பேர் சில்வர், கோல்டு. ஓகேவா? முடிச்சுடலாமா?
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்பதான் நாங்க போடுற வரும்.
நம்மளோட அடுத்த டார்கெட் இன்னில இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட் பண்றோம். நம்மளோட அடுத்த டார்கெட் டைமண்ட்.
டைமண்ட்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோல்டு ஹார்ட் போடுங்க.
கோல்டு ஹார்ட் போடுங்க.
இல்ல, கோல்டு ஹார்ட் இல்ல, அதனால எல்லோ ஹார்ட் போட்டுருங்க.
ஆ சரி, ஓகே, எல்லாருக்கும்.
டாடா.